نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله فقد آتينا آل إبراهيم الكتاب والحكمة وآتيناهم ملكا عظيما. آمنا بالله، صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, சில நாட்களாக நாம் நம்முடைய இஸ்லாமிய ஆண்டிற்கு ஹிஜ்ரி என ஏன் பெயர் சூட்டப்பட்டது என்பதற்கான காரணத்தை விளக்குகிற போது, ஹிஜரத்தினால் ஏற்பட்ட இஸ்லாமிய புரட்சிகள், இஸ்லாமிய வளர்ச்சிகளை நாம் கொஞ்சம் வரிசையாக தெரிந்து வருகிறோம். முதல் நாளில் நாம் தெரிந்தோம், ஹிஜரத்திற்கு பின்புதான் இஸ்லாமிய மக்களுக்கு கல்வி ஞானங்களில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட்டது. ஹிஜரத்திற்கு பின்புதான் இஸ்லாமிய மக்களிலே ஒரு மிக பெரும் பொருளாதார ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டது. பொருள் என்பதும் அல்லாஹுவின் அருளை பெற்றுத்தரக்கூடியது. பொருளாதாரமும் ஒரு இஸ்லாமியனுக்கு அவசியம். அதிலும் அல்லாஹுவை நம்பி வாழக்கூடிய ஒரு முஃமினுக்கு பொருள் என்பது ஒரு அவசியமான ஒன்று என்பதை நாம் இரண்டு மூன்று நாட்களாக தெரிந்து வருகிறோம். அதன் வரிசையில ஹிஜரத்திற்கு பின்பு கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய உலகிற்கு அரசியல் நாகரீகத்தை கற்றுத்தந்தார்கள். அரசியல் என்பது சாக்கடை அல்ல, அது ஒரு சந்தனம். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே பத்தாண்டு காலம் ஒரு சிறந்த அரசியல் தலைவராக திகழ்ந்தார்கள். அழகான ஒரு சாமர்த்தியத்தை கற்றுக் கொடுத்தார்கள், சாணக்கியத்தை போதித்தார்கள், அரசியலிலே சமநீதி என்பதை நிலைநாட்டினார்கள். அரசியல் என்பது அது என்னமோ அல்லாஹ்வை விட்டும் தூரமாக்கக்கூடிய பணி என நாம் விளங்கிவிடக்கூடாது. எப்படி நாம் பொருளின் மூலமாக அல்லாஹுவின் அருளை அடைய முடியுமோ, செய்தனா அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹுவின் அருளை பெற்றார்களோ பொருளோடு சேர்த்து, அதே போல அரசியலிலே ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், செய்தினா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களை தொடர்ந்து வந்த செய்தினா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்று ஒரு பெரும் பட்டியலே இருக்கிறது. எல்லோரும் அரசியலிலேயும் இறை ஞானத்தோடும் இறை ஆன்மீகத்தோடும் வாழ்ந்தார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே வந்து முதல் கட்டமாக மக்களிடத்திலே சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்களே, அது கூட அரசியலின் முதல் படி என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். காரணம், அரசியலிலே ஒரு ஒரு மக்கள் தலைவருக்கு வேண்டியது என்னவென்றால் மக்களின் ஒற்றுமை, அவர்களின் ஒருமைப்பாடு. அவர்களுக்கு மத்தியிலே பிளவுகளும் ஏற்ற வித்தியாசங்களும் இருக்குமேயானால் புரட்சிகள் வெடிக்கும். நம்மால் ஒரு சரியான ஆட்சியை நடத்திட முடியாது என்பதை விளங்கிய நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் வந்ததும் முதலில் முஸ்லிம்களுக்கு மத்தியில் சகோதரத்துவத்தை உண்டாக்கினார்கள். இரண்டாம் கட்டமாக சுற்றிலும் வசிக்கக்கூடிய நான் முஸ்லிம்ஸ், முஸ்லிம் அல்லாத மக்கள், அவர்களுக்கு மத்தியில் ஒரு உடன்படிக்கையை அவர்கள் பதிவு செய்தார்கள். அற்புதமான ஒரு சாணக்கியம். இன்றும் இன்றும் இந்தியாவினுடைய பல தலைவர்கள், கடந்து போன தலைவர்கள், இஸ்லாமிய ஆட்சி இருந்தால் மிக நன்றாக இருக்கும் இந்தியாவிலே என்று சொல்லியது வரலாற்றிலே பதிவில் உள்ளது. நமது தமிழ்நாட்டிலே கூட மூதறிஞரின் காலத்தில், பேரறிஞரின் காலத்தில், பெருந்தலைவரின் காலத்தில் கொஞ்சம் நீதிகளும் நேர்மைகளும் தலை காட்டியது. மக்களின் மீது உண்டான கவனங்கள் இருந்தது. மக்கள் ஆட்சி என்பது வெளிப்பட்டு தான் வந்தது. அதற்கு பின்புதான் கொஞ்சம் அப்படியே அதில் ஏற்பட்ட ஒரு சுணக்கங்கள், தளர்ச்சிகள், என்ன சிந்தனைகளோ மக்களை பற்றி உண்டான கவலையை இரண்டாம் பட்சமாக ஆக்கியிருக்கிறார்கள். மக்களை பற்றி கவலைப்படல என்று நாம் சொல்லலை, பல்வேறு திட்டங்களும் இருக்கிறது அரசியலிலே. ஆனால் அதுவெல்லாம் இரண்டாம் கட்டமாக இருக்கிறது. ஆனால் அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் முதலில் அதற்கு முன்னுரிமை தந்தார்கள். காரணம், இஸ்லாம் அது மாதிரியான ஒரு அரசியல் நாகரிகத்தான் நாகரிகத்தை தான் கற்றுத்தருகிறது. அரசியலிலே என்ன வேண்டும் நினைக்கிறேன்? மக்கள் தலைவர்னா என்ன அப்படின்னா மக்களுக்காக வாழ வேண்டும், அவ்வளவுதான். அவருடைய வாழ்க்கை ஒரு பொது வாழ்க்கையாக மாறிடும். தன்னை பற்றி உண்டான கவலைகளை கொஞ்சம் ஒதுக்கி வைத்துவிட்டு, தன் குடும்பத்தை பற்றி உண்டான சிந்தனைகளை சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு, மக்களின் தேவைகள் என்ன என்பதை இறங்கி களமிறங்கி தெரிந்து கொள்வது, இது முதல் கட்ட பணி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே அவர்கள் செய்த அந்த ஆட்சி நீதமும் நேர்மையும் கலந்து வெளியானது. பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நான் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள், இஸ்லாம் அல்லாத மக்களுக்கும், குறிப்பாக யூத கிறித்துவ சமூகத்திற்கும் முஹம்மதிடத்திலே சென்றால் நீதி கிடைக்கும் என்று அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஒரு கடைவீதியில் வைத்து ஒரு அன்சாரி தோழருக்கும் ஒரு யூத மனிதருக்கும் மத்தியில் ஒரு வாக்குவாதம் வாக்குவாதம் முற்றி அந்த அன்சாரி தோழர் அந்த யூதரை அறைந்து விட்டார், கன்னத்தில் அறைந்து விட்டார். யதார்த்தமா நடக்கிறதா, ரெண்டு பேரும் இப்படியே காரசாரமா பேசும்போது ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு மூக்குக்கு மேல கோபம் வரும், பட்டார்ந்து கை நீட்டிடுவார். அந்த அன்சாரி தோழர் கை நீட்டிட்டார், அரைஞ்சிட்டார் கன்னத்துல. உடனே அந்த யூதர் எங்க போனார் தெரியுமா? அவங்க சமுதாயத்திடத்துல போவல்ல, அவங்க மத்தியில போய் இந்த மாதிரி முறையிட்டு அழுது கூப்பாடு போட்டு வாங்கப்பா என்று கட்சிக்காரங்களையோ அல்லது ஊர்ல உண்டான மக்களையோ கூப்பிடல. நேரா வந்தார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. முஹம்மதே, இதோ இந்த மனிதர் என்னை அறைந்து விட்டார், என்னவென்று கேளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அன்சாரி தோழர் இடத்துல சொன்னார்கள், நீங்கள் ஏன் அவரை அறைந்தீர்கள்? அவர் சொன்னதில் என்ன தப்பு இருக்கிறது? அவர் என்ன சொன்னாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் உயர்த்தி பேசினார். இந்த அன்சாரி தோழருக்கு அது ஜீரணிக்கல. உண்மைதானங்க. இப்ப நமக்கே இப்போ உள்ள காலத்துல முகமது முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட வேற எந்த நபியாவது உயர்த்தினால் நாம் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஏன்பா அப்படி இருக்கீங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எல்லா நபிமார்களுக்கும் தலைவர் அப்படின்னு சொல்லுவோம். அங்க வந்து நபி ஹயாத்தா இருக்கிறாங்க, நபியின் மீது அளவு கடந்த பிரியத்தோடு தோழர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிற அந்த நேரத்துல ஒருவர் மூசா நபியை உயர்த்தி பேசினா எப்படி இருக்கும்? இவர் டக்குன்னு அவரை அடிச்சிட்டார். இப்ப நபி சொன்னாங்க, ஏன் நீங்க அப்படி அடிச்சீங்க? அவர் சொன்னதுல ஒன்றும் தப்பு இல்லை, என்னை விட மூசா உயர்ந்தவர் தான். இப்படி எந்த தலைவர் சொல்ல முடியும் சொல்லுவார்? ஒரு அரசியல் தலைவர் தன்னை விட இன்னொரு தலைவரை என்னை விட அவர் தாங்க நியாயமான தலைவர் என்று சொல்ல முடியுமா? சொல்லியிருக்கிறார்களா? இல்லை. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க என்னை விட மூசாவை எது சாரி மூசாவை விட என்னை உயர்த்தி பேசாதீர்கள், அவர் மிகச்சிறந்த மனிதர். கயாமத்து நாளையில இரண்டாவது சூர் ஊதுகிற போது நான் தான் முதலில் எந்திரிப்பேன். நபி அவங்க சொல்றாங்க, முதல் சூர் ஊதுனது நாம் அப்படியே கிடந்துருவோம், கபர்ல உள்ளவங்க கபர்ல இருப்பாங்க. கியாமத்து வரும்போது பூமியின் மீது உள்ளவர்கள் அப்படியே மயங்கி கிடப்பார்கள் சில காலங்கள். பின்பு இரண்டாம் சூர் ஊதப்பட்டு எழுந்திருப்போமா இல்லையா மஹ்ஷர் மைதானத்தில் செல்வதற்காக வேண்டி. அப்போ முதன் முதலாக எந்திரிப்பவர்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க சொல்றாங்க, நான் எந்திரிச்சு இப்படி பார்ப்பேன், பார்த்தா மூசா அலைஹிஸ்ஸலாம் எனக்கு முன்னால் அங்கே நின்றுட்டு இருப்பார், அரசுடைய அந்த தூணை பிடித்து கொண்டு நின்று கொண்டிருப்பார். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, எனக்கு முன்னால இவர் எந்திரிச்சிட்டாரா, இல்லை இவருக்கு மயக்கமே வரலையா? முதல் சூர் ஊதும் போது இவர் மயங்கி விழலை. ஏன்னா அப்படி ஒரு சில பேர்களுக்கு விதிவிலக்கு இருக்கு. முதல் சூர் ஊதுகிற போது பூமியில உள்ள எல்லாரும் மயங்கி விழுந்துருவாங்க, சிலர் விதிவிலக்கானவர்கள் இருக்கு. இல்லா மாஷா இல்லா மன்ஷா அல்லான்னு அல்லாஹ்வே சொல்றான். ونفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض إلا من شاء الله. சூர் ஊதப்படுகிற போது வானத்தில் உள்ளவர்கள் பூமியில் உள்ளவர்கள் மயங்கி விடுவார்கள், அல்லாஹ் நாடிய மக்களை தவிர.
அந்த விதிவிலக்காளர்களிலே இவரும் ஒன்றா ஒன் ஒருவரா அல்லது இவர் எனக்கு முன்னார எந்திரிச்சுட்டாரா தெரியல. அது ஒரு தனி சிறப்பு தானே. அப்ப அவர் என்னை விட தனிச்சிறப்பு பெற்றிருப்பதனால் நீங்கள் அவரை விட என்னை உயர்த்தி பேசாதீங்க என்று சொன்னாங்க. இங்கே நாம பார்க்க வேண்டியது நாயகத்திடத்தில் வெளிப்பட்ட அரசியல் நாகரீகம். நாயகம் நினைத்திருந்தால் அந்த யூத தோழருக்கு எதிராக தன்னுடைய தன் சமூக தோழருக்கு முன்னுரிமை தந்து, நோட் this point, தன் சமூக தோழருக்கு முன்னுரிமை தந்து தன் ஜாதிக்காரருக்கு முன்னுரிமை தந்து அவருக்கு சார்பாக தீர்ப்பு வழங்கியிருக்கலாம். நீ சொன்னது சரிதானப்பா, நீ அரைஞ்சது சரிதான், நீ இன்னொரு அறை அரைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ தலைவர்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அப்படி அவர் அரைஞ்சிருக்க கூடாது, அவர் சொன்னதுல தப்பு இல்லைன்னு சொன்னாங்க. மேலான பெரியவர்களே, அப்ப அரசியலிலே அரசியல் நடத்தக்கூடிய விஷயத்திலே அதை சாக்கடை என்று ஆக்கிவிடாமல் சந்தனமாக மாற்றுவதற்குண்டான முதல் வழி நீதியை நேர்மையை கடைபிடிப்பது. இன்னைக்கு நீதிபதிகளே விலக்கி வாங்கியிருக்காங்கிறது வேற விஷயம். ஆனாலும் நீதி நேர்மை என்பது ஒரு மிகப்பெரிய அம்சம். அது அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃப்ல ஹஜ்ரத் தாவூது நபிக்கு அரசியல் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து விட்டு செல்வான், ஃபஹ்கும் பைனன் நாஸி பில் ஹக், மக்களுக்கு மத்தியில் நீங்கள் நீதத்தை கொண்டு தீர்ப்பு வழங்குங்கள், மனவீழ்ச்சியை பின்பற்றி விடாதீர்கள். அப்படி பின்பற்றினீங்கன்னு சொன்னா வழிகட்டு போயிருவீங்க. வழிகட்டவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு மறுமையில். யாரை பார்த்து சொல்றான்? நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான். தாவூது நபி அலைஹிஸ்ஸலாம், நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு நான் வந்து ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துருக்கிறேன், உங்களை அரசியல் தலைவராக ஆக்கியிருக்கிறேன். அவங்க முதல்ல ஒரு ஒரு சில ஆண்டுகள் அரசியல் தலைவராக இருந்தார், கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் என்று வருது. அதற்கு பின்பு தான் அவர்கள் நபியாக ஆக்கப்பட்டாங்க. அந்த காலகட்டத்தில் அல்லாஹ் சொன்னானா, நீங்கள் நீதத்தை கொண்டு தீர்ப்பு வழங்குங்கள், மனவீழ்ச்சியை பின்பற்றுகிறார்கள். மனவீழ்ச்சியை பின்பற்றினால் வழிகட்டு போவீர்கள், வழிகட்டவர்களுக்கு மறுமையில் கடும் தண்டனை உண்டு. மேலான பெரியவர்களே, அப்ப அரசியல் நாகரீகத்திலே முதல் கட்டமாக நீதி நியாயம் என்பது அவசியம். இரண்டாவது, மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதிலே கடும் முயற்சி எடுப்பது. மூன்றாவது, தலைவரிடத்தில் வெளிப்பட வேண்டிய எளிமை, ஆடம்பரம் என்பது இருக்கக்கூடாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பத்தாண்டு காலம் ஆட்சி செஞ்சாங்க. நீங்க அவருடைய வரலாற்றை பார்த்தா படிச்சா ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஒரு ஒரு ஒன்று இரண்டு ட்ரெஸ்ஸுக்கு மேல அவங்கள்ட்ட இல்லை. அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு அந்த ஜிப்பாவுக்கு மேல போடக்கூடிய கோட்டு பல லட்சங்களோடது கோட்டு. என்னங்க விதவிதமான கோட், கலர் கலரான கோட், அதற்கே மிக பெரும் செலவு. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பத்து வருஷம் ஆட்சி செஞ்சாங்களாம். எந்த அளவுக்குன்னா ஜும்மாவுக்கு ஒரு நாள் தாமதமா வந்தாங்க வந்தாங்களாம். என்னன்னு கேட்டதுக்கு நான் வந்து ஆடையை துவைச்சி காய போட்டிருந்தேன், அது காஞ்ச பிறகு உடுத்துட்டு வர லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு சாதாரண நம்மிடத்திலேயே பல ஐம்பது நூறு ஆடைகள் இருக்கிற போது அரசியல் தலைவராக இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு இத்தனைக்கு அவங்க வந்து ஒன்றும் சின்ன ஒன்று ஆட்சி நடத்தல, அப்பவே அவர்கள் உலகத்தினுடைய அறவாசி பகுதிகளை இஸ்லாமிய கையகத்திற்குள் கொண்டு வந்து விட்டார்கள். ஆனாலும் எளிமையை கடைபிடித்தார்கள். நாம சொல்றது அந்த அளவிற்கு எளிமை இல்லாவிட்டாலும் ஆடம்பரங்கள், அநியாயங்கள், அட்டூழியங்கள் என்பதை தவிர்த்து கொண்டாலே ஒரு சிறந்த அரசியல் என்பதற்கு உதாரணமாக இருக்கும். மேலான பெரியவர்களே, அப்ப ஹிஜரத்திற்கு பின்புதான் அரசியல் நாகரிகம் என்பது இஸ்லாத்தின் வழியாக உலகத்திற்கு தெரிய வந்தது. இன்றைக்கும் ஒரு பாலைவனத்தில் பிறந்தவர், கல்வி ஞானங்கள் கல்வி கூடங்களில் கல்வி பயிலாத ஒருவர், பாலைவனத்தில் பிறந்தவர், கல்விக்கூடங்களில் கல்வி பயிலாத ஒருவர், ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ஒருவர் ஆட்களை மேய்க்கக்கூடிய அற்புதமான நாகரிகத்தை கற்றுத்தந்தார்கள் என்பதற்கு நாயகத்தினுடைய கலீஃபாக்களும் முன் உதாரணம், இஸ்லாத்தின் முந்தைய அரசியல் தலைவர்களும் முன் உதாரணம். மேலான பெரியவர்களே, அந்த அதுபோல நீதத்தை, நேர்மையை நாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கும் அது அது குறித்து உண்டான விழிப்புணர்வை உண்டாக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா சிறந்த ஆட்சியாளர்களை நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.